எல்லோருக்கும் வணக்கம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மார்ச் 29 நடைபெறவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சியின் பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். தனுராசி அன்பர்களுக்கு 2க்கும் 3க்கும் உடைய சனி பகவான் 4ஆம் இடத்திற்கு, அதாவது கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டிற்கு மார்ச் 29 பெயர்ச்சி அடைகிறார். 4ஆம் இடம் என்பது அர்த்தாஷ்டமம், அதாவது அஷ்டம சனி. துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், தடைகள் எப்படி இருக்குமோ அதில் பாதியை கொடுத்து விடுவார். காரணம், கர்மக்காரகன் சனி பகவான். பூர்வாங்கத்தில் நாம் செய்த பாவ புண்ணியங்களுடைய பலன்களை நமக்கு திருப்பி நன்மைகள் செய்திருந்தால் நல்ல பலனையும், பாவங்களை செய்திருந்தால் அதற்குண்டான கெடு பலன்களையும் சனி பகவான் கொடுப்பதற்கு தயங்க மாட்டார். ஆகையினால் சனி பகவான் 4லிருந்து 3ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம் என்பது நோய், கடன், எதிரி, இதெல்லாம் குறிக்கும். தேவையில்லாமல் கிரெடிட் கார்டு வீட்டுக்கு வந்து சேரும். கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது நல்லது. வேலை செய்யக்கூடிய இடத்துல மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். வேலைக்காரர்களை வைத்து வேலை வாங்குபவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக அவர்களோடு பேச வேண்டும். தேவையில்லாமல் பேசி வேலைக்காரர்களை தொலைத்து விட வேண்டாம். வேலையை விட்டு சென்று விடுவார்கள். அது பிரச்சனை வேலை வாங்குபவர்களுக்கு தான். ஆகையினால் மிகவும் ஜாக்கிரதையாக நடக்க வேண்டும். நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். உடலில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதனால் விரைய செலவுகள் ஏற்படும், மருத்துவ செலவுகள் ஏற்படும். ஆகையினால் மிகவும் மிகவும் ஜாக்கிரதையாக உணவு பழக்கங்களில் கவனம் தேவை. தேவையில்லாத உணவுகளை கண்ட இடங்களில் சாப்பிட்டு உடலை கெடுத்து கொள்ள வேண்டாம். மருத்துவ சிகிச்சை மூலமாக விரைய செலவுகள் ஏற்படும். வம்பு வழக்கு பிரச்சனைகளை சிக்கிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கும். ஆகையினால் ஜாக்கிரதையாக இருக்கணும். சனி பகவான் 10ஆம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். தனுசு ராசி அன்பர்களே, தயவு செய்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். ஒரு மெடிக்கல் செக்கப் செய்து கொள்வது நல்லது. அதே சமயத்தில் 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். தொழில் செய்பவர்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்திலே மிகவும் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். அதிகமாக தொழிலில் முதலீடு செய்ய வேண்டிய காலகட்டம் இதுவல்ல. மிகவும் ஜாக்கிரதை. இறை வழிபாடு, தான தர்மங்கள் செய்வது, குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக சனி பகவானின் கெடு பலன்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.